எந்த ஊரில் சுமைதாங்கி கல் இருக்கோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த ஊரில் ஒரு அகாலம் நடந்திருக்கு.
ஒரு மரணத்துக்கே வைப்பாங்களா அதை?
ஒரு மணத்துக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் சேர்த்து ஆவாகனம் பண்ணி ஒரு 4-5 நடந்துச்சுன்னா அந்த ஆன்மாவெல்லாம் அங்கே கூட்டு வந்து விட்டுடுவாங்க, ஒன்றா இருக்கட்டும்னு சொல்லி. கண்டிப்பாக.
இப்போ ஒரு ஊரில் ஒரு 2000 பேர் இருக்க ஒரு சின்ன கிராமத்தில், அதில் ஒரு 100 பேர் அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ 100 கல் அங்கே வருமா?
இந்த குலதெய்வன்றது மட்டுமே 1 to 1 connect ஆகிற விஷயம். அது தெரியும். ஒரு வேப்ப மரம் குலதெய்வமாக இருக்கும், ஒரு பனை மரம் குலதெய்வம் இருக்கும். இன்னும் ஒரு சில இடம்லாம் இருக்குது, நான் பார்த்து பிரமிச்சு போன இடம்லாம் இருக்குது. பெண்கள் மட்டுமே போகக்கூடிய குலதெய்வ கோயில்லாம் இருக்குது, அங்கே ஆண்கள் போகக்கூடாது.
வணக்கம் மாயம் பக்தி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு பாலாறு சுவாமிகள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஆக்சுவலாக ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ட்ரெண்டிங்காக வந்தவருங்க. நிறைய பேர் பல விஷயங்கள் பேசி சர்ச்சைக்குள்ளானதாக மாற்றுவாங்க. ஆனால் இவர் பேசுறது எல்லாமே சர்ச்சை மாதிரி இருக்கும், பட் உங்களை பயங்கரமாக யோசிக்க வச்சிரும். ரைட்ல எப்படி நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்ட்டு அப்பேற்பட்டதாக வந்திருக்கா. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம், பல கேள்விகள் இருக்கு கேட்க, வாங்க போவோம். வணக்கம் ஐயா, எப்படி ஐயா இருக்கீங்க?
நன்றி. சொல்லுங்க ஐயா. நல்லா இருக்கீங்க.
ஓகே ஐயா, இந்த குலதெய்வத்தை பற்றி நாங்கள் பல பேர்கிட்ட பேசியிருக்கோம்.
இரண்டு
அவங்க அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. தம்பி இதுனா குலதெய்வம், அதுனா குலதெய்வம் அப்படின்ட்டு. எங்களோட சிற்றறிவு கெட்டின விஷயம், இப்போ முருகரை வழிபடும் போதும் ஒரு நடுக்கல்லை வச்சு வழிபட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய பேரும் குலதெய்வம்னு கேட்டால் ஒரு கல்லை மட்டும் காட்டுவாங்க. நடுக்கல் வழிபாடு தமிழர்கள் மரபுல நீக்கமர நிறைஞ்சிருக்க ஒரு விஷயம். இந்த நடுக்கல்லுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
இப்போது நீங்கள் குலதெய்வம்னா முதல்ல தெரிஞ்சுக்கணும், நமது முன்னோர்கள் தான் குலதெய்வம். எல்லாத்தையும் தாண்டி நம்ம பொதுவான விஷயம் என்னென்னா, நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வம். நம்மளுக்கு எப்படி ஒரு ஆஃபீஸில் ஒருத்தருக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமோ அது மாதிரி இறைநிலையில் வந்து ஒவ்வொரு ப்ரமோஷன் இருக்குது. புண்ணிய ஆன்மாக்கள் அது மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது ஆன்மாவில், உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அது போன்ற மாறக்கூடிய தன்மை பெற்றவர்கள் தான் நம்ம முன்னோர்களை தான் குலசாமியாக மாறுவாங்க. நடுக்கல் சப்ஜெக்ட் நீங்கள் சொன்னீங்க, உண்மைதான். அது கலாச்சார ரீதியாக நம்மக்கிட்ட நிறைய ஆய்வுகளை கிடச்சிருக்கு.
ம் ம் ம்
இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டு பேர் தெரியல, இந்த சுமைதாங்கி கல்லெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஆக்சுவலாக எதுக்கு வைப்பாங்க சுமைதாங்கி கல்?
சுமையை தாங்கிறதுக்கு.
நம் ஓகே, பேரே சுமைதாங்கி கல்.
சுமைதாங்கி கல்.
ஆனால் காரணம் அது கிடையாது. ஆக்சுவலாக அது நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. கிராமத்தில் இருக்கிற மூத்த முன்னோடிகளுக்கு தெரியும் எதுக்குன்னு. அந்த காலத்தில் நடைப்பயணம் போகும்போது தலையில் சொப்பு வச்சு எல்லாமே காட்டுக்குள்ளே போயிட்டு எல்லாம் எடுத்துன்னு வருவாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அதை வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பவும் யார் துணையும் இல்லாமல் அதை வந்து மேலே வச்சுட்டு போகிறதா தான் கான்செப்ட்டு. ஆனால் அது இல்லை விஷயம். அந்த ஊரில், அந்த பகுதியில், அந்த எல்லைக்குள்ளே யாராவது துர்மரணம் அடைந்திருந்தால் அவங்களுடைய ஆன்மா வேறு யாரும் தொந்தரவு செய்யக்கூடாதுன்றதுக்காக அவங்களுடைய நினைவாக தான் அந்த சுமை தாங்கி கல்லை வைப்பாங்க.
ஓ ஓகே,
எந்த ஊரில் சுமை தாங்கி கல் இருக்கோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த ஊரில் ஒரு அகாலம் நடந்திருக்கு.
ஒரு மரணத்துக்கே வைப்பாங்களா அது?
ஒரு மணத்துக்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் சேர்த்து ஆவாகனம் பண்ணி ஒரு 4-5 நடந்துச்சுன்னா அந்த ஆன்மாவெல்லாம் அங்கே கூட்டு வந்து விட்டுடுவாங்க, ஒன்றா இருக்கட்டும்னு சொல்லிட்டு.
ஐயா ஒரு புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ ஒரு ஊரில் ஒரு 2000 பேர் இருக்க ஒரு சின்ன கிராமத்தில், அதில் ஒரு 100 பேர் அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அப்போ 100 கல் அங்கே வருமா?
100 கல் கிடையாது, ஒரே கல் தான். முதல் முதல்ல யார் அது மாதிரி மரணம் அடைஞ்சாங்களோ அவங்களுடைய நினைவாக விற்பாங்க.
அந்த ஆன்மா அங்கே தான் இருக்கும். அதுக்கடுத்து நிகழ்வு நடந்தாலும் அந்த ஆன்மாவெல்லாம் கூட்டு வந்து இதில் சேர்த்து விட்டுருவாங்க மானசீகமாக.
Okay okay okay.
அந்த ஒட்டுமொத்த, அதாவது நிறைவேறாத ஆசைகளோடு இந்த நபருடைய ஒட்டுமொத்த ஆன்மாவையும் அங்கே கூட்டு வந்து சேர்க்கக்கூடாதான் சுமை தாங்கி கல்லாக வச்சுருப்பாங்க. அவருடைய தத்துவமே அதுதான்.
அதுதான். இப்போ நான் ஒரு ஊருக்கு போகிறேன் ஐயா, நிறைய கற்களை நான் பார்க்க நேரிடும்.
ம் ம்
அதில் இதுதான் சுமைதாங்கி கல் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னா அது எப்படி ஷேப்பில் இருக்கும், எதை வச்சு கண்டுபிடிக்கும்?
பொதுவாகவே இப்படி மேலே மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
ஒரு ஊரில் பஸ் ஸ்டாப், அந்த காலத்தில் ஒரே பஸ் ஸ்டாப் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பஸ் ஸ்டாப் தான் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த ஊருக்கு போகிறதோ ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறதோ 4-5 வழி பிரியறதாகவும் இருக்கும் இல்லையா? இந்த போய் லெஃப்ட்டில் போய் ரைட்டில் போன்னு சொல்லுவாங்க இல்லையா? ரைட்டில் போ, மேற்கு போங்க கிழக்கு போங்கன்னு இருக்கும் இல்லையா? அந்த மேற்கு கிழக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் தான் வச்சுருப்பாங்க. இன்னொன்று வெளிப்படையாக தான் இருக்கும், ஊருக்கு உள்ளெல்லாம் எங்கேயும் இருக்காது. ரெண்டு விஷயமான விஷயத்தை பயன்படுத்துவாங்க. ஊர் எல்லையாகவும் அதை வந்து அவங்க மெயினில் வச்சுருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு பயன்படுற விஷயமாகவும் வச்சுருப்பாங்க. ஒன்று இது சுமைதாங்கினுடைய நான் ஆய்வு பண்ணியிருக்கேன் இதை பற்றி. இது சும்மா வந்து ஏனோதானோ போகிற போக்கில் பேசலை.
ஓகே ஓகே ஓகே.
நான் குலதெய்வத்தை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி ஓடினே இருக்கேன், இன்னி வரைக்கும் ஓடுறேன், இன்னும் தகவல் நிறைய வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம வட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் தான் பெரும்பான்மையாக வணங்கக்கூடிய ஒரு குலதெய்வம். அப்போ அவருக்கு என்னென்னா 3 செங்கல் தான் வச்சு வழிபடுவாங்க. இதுதான் விஷயம். இந்த பக்கத்தெல்லாம்
எல்லாத்துக்கும் கல்லு தான் கனெக்டு.
3 3 செங்கல் தான் பெரும்பான்மை மக்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயனார், ஐயப்பன்.
ஆ
அதை நம்ம சொல்லுவோம் இல்லையா, இங்கே முனீஸ்வரன் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நிறைய குலதெய்வம் இருக்குது, அது வேற விஷயம்.
யா
ஆனால் இந்த வட மாவட்டங்களை இந்த 3 செங்கல் வச்சு தான் வழிபடுறது தான் இன்னை வரைக்கும் நடைமுறையில் இருக்க விஷயம். 3 3 செங்கல், அதுக்கு வந்து பொட்டு வச்சு வணங்கிட்டு திரும்ப வீட்டில் இருந்து வச்சுக்குவாங்க.
ஓகே
ஒன்று வீட்டுக்கு முன்னாடி கும்பிடுவாங்க, வீட்டுக்கு பின்னாடி வச்சு கும்பிடுவாங்க. கொஞ்சம் இடம் நிறைய இருந்துச்சுன்னா அவங்க குலசாமி என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு பின்னாடி ஒரு வேப்ப மரம் வச்சு அங்கே 3 செங்கல் வச்சு வழக்கமாக கும்பிட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இடம் நிறைய இருந்துச்சுன்னா அந்த 3 செங்கல் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிற இயற்கையை சார்ந்த விஷயங்களோடு தான் சம்மந்தப்பட்டது தான் அந்த முன்னோர்கள் விஷயம். அந்த முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் குலதெய்வ விஷயம். இன்னும் ஆச்சரியமான விஷயங்கள் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சொல்லியிருப்பாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு ஊரில் போனால் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு குச்சி ஒன்று இருக்கும், சின்ன குச்சி, அதான் குலதெய்வம்.
ஓகே. இது அவங்களுக்கு வியர்டாக இருக்காதா?
அது அவங்க கேட்க மாட்டாங்க. குலதெய்வ விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய அனுபவம் அவங்களுக்கு தெரியும். இந்த குலதெய்வன்றது மட்டுமே 1 to 1 connect ஆகிற விஷயம். உணர்வுபூர்வமாக நல்லது கெட்டதுக்கெல்லாம் போய் நின்று பேசக்கூடிய நபர்கள் அந்த காலத்துல இருந்தவங்கெல்லாம் அது தெரியும். ஒரு வேப்ப மரம் குலதெய்வமாக இருக்கும், ஒரு பனை மரம் குலதெய்வம் இருக்கும். இன்னும் ஒரு சில இடம்லாம் இருக்குது, நான் பார்த்து பிரமிச்சு போன இடம்லாம் இருக்குது. பெண்கள் மட்டுமே போகக்கூடிய குலதெய்வ கோயில்லாம் இருக்குது, அங்கே ஆண்கள் போகக்கூடாது.
ஓ ஓகே.
அதே மாதிரி ஆண்கள் மட்டுமே போகக்கூடிய குலசாமி கோயிலுக்கு பெண்கள் போக முடியாது.
இப்போயே புழக்கத்தில் இருக்கு.
இப்போ லைவ்ல இருக்குது. இன்னொரு கோயில் ஒரு மாவட்டம் சொல்லக்கூடாது, ஏன்னா அது பாரம்பரியமான விஷயம், சொல்லிடுறேன். அது எனக்கு கண்ணால் போய் பார்த்தேன். வெள்ளிக்கிழமை நைட்டு 12 மணிக்கு அந்த கோயிலில் போய் விளக்கேற்றணும்.
1.5 மணி நேரம் தான் அந்த கோயிலில் விளக்கு ஏற்றணும். விளக்கு அந்த இந்த மாதிரி லைட் வெளிச்சம் இருக்காது. அந்த கோயிலுக்கு போகிற பாதையில் எல்லாமே அகல விளக்கு போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம டார்ச் லைட் எடுத்துன்னு போகக்கூடாது, மொபைல் எடுத்துன்னு போகக்கூடாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு எண்ணெய் வாங்கின்னு போகணும். அந்த விளக்கு வெளியிலே தான் நீங்கள் அப்படியே நடந்து போய் சுவாமியை தரிசனம் பண்ணணும். நான் நைட்டு போயிட்டேன். வேற ஒரு சமூகத்தினுடைய கோயில் அது ஆக்சுவலாக. இந்த கேள்விப்பட்டு போகிறேன். நானும் அதோட ஐக்கியமாகி அந்த இருட்டிலேயே நடந்து போய் பார்க்குறேன். அவ்வளோ பிரம்மாண்டமான கோயில், நைட்லேயே அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி காலைல போது விடைஞ்சு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த வழியாக தான் போகிறோம். அந்த கோயிலை பார்க்குறோம். அவ்வளோ பெரிய கோயில்,
குலதெய்வத்துக்கு.
குலதெய்வத்து பெரிய கோயில், ஒரு சின்ன வெளிச்சம் கிடையாது. என்னடான்னா அந்த வெள்ளிக்கிழமை இரவு அந்த 1.5 மணி நேரம் மட்டும்தான் அந்த கோயிலில் போய் விளக்கு ஏற்றணும். அதான் குல வழக்கம். மற்ற நாளில் யாருமே அந்த கோயில் பக்கம் போக மாட்டாங்க. வெறிச்சோடு கிடக்கும். பகலோட ஒருத்தோட போக மாட்டாங்க. போகக்கூடாத விதி, போக மாட்டாங்க யாருமே.
ஓ,
அவ்வளோ கட்டுப்பாடாக யூனிக்காக இருக்காங்க. யார் அதை பற்றி இப்போ சொல்ல மாட்டுறாங்க. நான் போய் இந்த விஷயத்தை போய் கேட்குறேன், தம்பி அதெல்லாம் வேணாம் தம்பி, இதுதான் நடைமுறை.
ஏன்னா ஐயா இந்த பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடுனாலே பகல்ல தான் பண்ணி பார்த்துருக்கோம். கடா வெட்டுறது, செலிப்ரேட் பண்ணுறது, திருவிழா மாதிரி இருக்கும்.
ஆமாம்
இது கிட்டத்தட்ட அர்த்தஜாம பூஜை மாதிரி இருக்கு.
இருக்குது, ஏன் நடைமுறை இருக்கு.
இது ஆக்சுவலாக தாந்திரிக வழிபாடு அப்படி போற குலதெய்வமா?
அதே தான், அதே விஷயம் தான். அது மறைமுகமாக போகக்கூடிய விஷயம். தாந்திரிக வழிபாடுல இப்படி தான் பண்ணுவாங்க.
அது கிட்டத்தட்ட தாந்திரிக வழிபாடு தான்.
உண்மைதான். நான் என்ன நானும் வாங்கிட்டு போனேன். இப்போ என்னுடைய குலசாமி வேற.
இல்லை இல்லை, எனக்கு ஒரே வாட்டி என்னன்னா, தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தாந்திரிக வழிபாடு அப்படின்றது பெருசாக பரிச்சயம் கிடையாது இங்கே. அந்த வார்த்தையே புதுசாக இருக்கும்.
ஆமாம் உண்மை. இங்கேயே புதுசு. மாந்திரிகம் தான் அங்கே உண்டு, தாந்திரிகம் அதிகமாக பயன்படுத்த
கரெக்டு. அப்படி இருக்கிறப்ப குளம் குளமாக வர்றதுனா பல ஜென்ரேஷனை பார்த்துட்டு வராங்கன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு முன்னாடி தாந்திரிக வழிபாடு இங்கே பெருசாக இருந்திருக்கா?
நிச்சயமாக உண்டு ஐயா. எப்படி இல்லாமல் இருக்கும்?
அப்புறம் எதுக்கு இப்போ மறக்கடிக்கப்பட்டிருக்கு பயங்கரமா?
இல்லை, அது நம்ம இப்போ பொதுவாக நான் நிறைய பேட்டியில் சொல்லியிருப்பேன். 4 வேதங்கள் முதல்ல, ஓகேவா?
ரிக் யஜுர் சாம அதர்வன.
இதில் சுப்பீரியராக பவர் இருக்குது தெரியுமா? எந்த வேதம் அதிகமாக பலம்னு சொல்ல நினைக்கிறீங்க?
அதர்வன
அதோட தான் பலம் அதிகம். ஏன்னா சுக்கராச்சாரியர் தான் செத்தவனுக்கு உயிர் கொடுத்தவர்.
எஸ்.
குரு பார்க்க கோடி புண்ணியம், அது வேற விஷயம். நான் ஜாதக ரீதியாக சொல்லுவேன். குரு பார்க்க கோடி புண்ணியம், ஒக்கந்தத்தோட பார்க்குற பார்வை தான் அதிகம். ஆனால் செத்து போன ஒரு யார் உயிர் கொடுத்தா? சுக்கராச்சாரியர் தான் கொடுத்தாரு. சுக்கராச்சாரியர் யாரு? அசுரர்களுக்கு குரு.
ஓகே
அவங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஏன் மறைச்சாங்க அப்படின்னா, நான் வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு தான், மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. முதல்ல மாந்திரிகம் உண்மையா? உண்மை. மாந்திரிகம் 100% உண்மை, அதில் மாற்று கருத்து கிடையாது. நமது முன்னோர்கள் மாந்திரிகத்தை வச்சு நிறைய வச்சு சாதிச்சாங்களா? 100% சாதிச்சாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு சில நபர்களால் மாந்திரிகம் கெட்ட பேர் ஆயிடுச்சு. ஒரு விஷயம் அது போட்டு விடுங்களேன்.
ஐயா, இப்போ போகிற அட்வர்டைஸ்மெண்ட்ல பார்த்தீங்களா, புருஷ முன்னாடி சேரணுமா மாந்திரிகம் பண்ணுங்க.
அது ஏன் சுப்பீரியர் பவருங்க மாந்திரிகம். எப்போ ஏன் சொல்ல வரேன்னா, கேட்ட வரத்தை கொடுக்குறது ஒரு சில தெய்வங்கள்லாம் இருக்குது. அது கர்மாலாம் பார்க்காது. கர்மாவை பார்த்து அனுபவம் கொடுக்குற தெய்வம்லாம் தனியாக இருக்குது ஒரு கேட்டகரி. இன்னொன்று, உக்கிரமான தெய்வங்கள்லாம் வடக்கு பார்த்து இருக்கும். வடக்கு பார்த்து இருக்கிற கோயிலெல்லாம் வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னா, சூத்திரர்களும் சொல்லுவாங்க இல்லையா ஒரு விஷயம், அவங்க மட்டும் தான் அந்த கோயிலில் பூசாரியாக இருப்பாங்க,
ஓ ஓகே.
வேற ஒருத்தர் அது கோயில் இருக்க மாட்டாங்க. வெளிப்படையாக சொல்கிறேன்னா உக்கிர தெய்வங்களுக்கு சூத்திரர்கள் தான் பூஜை பண்ணுவாங்க உக்கிர தெய்வத்துக்கெல்லாம். என்ன காரணம்? அது ஒரு காரணம் வச்சுங்களேன். இந்த காளியும் காலபைரவரும் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் நம்ம பங்களிப்பில். கேட்ட வரத்தை உடனே கொடுத்துருவாங்க.
யாரு நல்லவனை கெட்டவனால பார்க்க மாட்டாங்க.
கர்மாவை பார்க்க மாட்டாங்க. நான் நல்லவங்க கிட்ட வரல, கர்மாவை பார்க்க மாட்டாங்க. நீ கேட்டால் நான் கொடுத்தேன். அந்த இந்த படத்தில் என்ன ஒரு படம் வருமே, அதில் ஒரு ஜெயரவணி நடித்த படம் ஒரு ரொம்ப அந்த பிடிக்கும், தனி ஒருவன் படம், அற்புதமான படம், நல்ல கான்செப்ட் அந்த படத்தில்.
தனி ஒருவன்ல கிளைமேக்ஸ் நீ கேட்டா நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு.
அதுதான் அருமையான ஒரு வார்த்தை அது. அதே தான் இங்கே தெய்வமும். இந்த காளியும் காலபைரவரும் கேட்டால் கொடுத்துருவாங்க. எங்கடா கொடுப்பாங்கன்னா அது அதர்வணம் சம்மந்தப்பட்டது, சுடுகாட்டு பூஜை சம்மந்தப்பட்டது.
ஓ
அப்போது எல்லாருமே போய் சுடுகாட்டில் போய் கேட்டீங்கன்னா வரதை கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னா என்ன பண்ணிட்டான் நம்ம முன்னோர்கள், சுடுகாடுனா பயமுத்தி வச்சுட்டான். டேய் அங்கே பேய் நடமாடுது அப்படின்னு நம்மளை மடையை எந்த பக்கம் திருப்பி விட்டான். ஏன்னா உண்மையிலே நீங்கள் அங்கே போய் எதை கேட்டாலும் கிடைக்கும். அதுதான் சூட்சமம். அந்த மந்திரங்களுக்கும் அந்த உச்சாரணத்துக்கும் அந்த பூஜைக்கும் அவ்வளோ பவர் உண்டு.
ஓகே,
காளி நின்று நடனம் ஆடக்கூடிய இடம் அது. எது? சுடுகாடு.
சுடுகாடு.
கால ருத்ரன் நடமாட, ருத்ரன் எங்க இருப்பாரு? சிவபுரான் எப்படி இருப்பாரு?
ஆனா இதுதான் தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டுச்சு. ஏன்னா இப்ப வரைக்கும் 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி செய்தியை கேட்போம், நரபலி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு.
தப்பு
ஏன்னா மனுஷனை குழந்தைய கொன்னாதான் உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கும்னா
ஐயா. அதுக்கு பதிலாக மட்டும் சைவத்துல இருக்குது. ஒரு எலுமிச்சை மணி உடைச்சி வச்சாலும் அதே பலி தான் ஐயா.
அதுவும் பலி கான்செப்ட் தான். அப்படி தான் முட்டாள்தனமா இது போல பண்றாங்க.
பூசணிக்காரமாக அதே தான். இன்னைக்கு நம்ம பலி கொடுத்து தான் இருக்கிறோம். கோழியை பலி கொடுக்கல நம்ம.
ம்.
இப்போ என்னுடைய குலதெய்வத்துக்கெல்லாம் கோழி எடுத்து தான் பண்ணுவோம்.
ஏன்னா அதை வெட்டினா கேஸ் இல்லை, மனுஷனை வெட்டுறாங்க. அதான் கேட்கறேன்.
கிடையாது. அது ஒரு காலத்துல ஐயா, ஒரு காலத்துல யாகத்துல மனுஷன் மட்டும் இல்லையா, விலங்குகளையும் யாகத்துல போட்டு வந்தெல்லாம் இருக்கு, வரலாறு பூர்வமா இருக்கு. அது வேற காலகட்டம். அதுக்காக இப்ப மனுஷன் குத்ததான் தெய்வம்லாம் கிடையாது. நீங்க சாதாரணமா ஒண்ணும் இல்லை, நான் ரத்த பூஜை பண்றேன்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சு சொல்ல வரேன், அது கூட தேவையில்லையா.
குங்குமத்தை தண்ணியில கலைச்சி கொட்டினா போதும்,
ஏன் ரத்தம் நான் இதுக்கு யாராலும் கொடுப்பேன். ஒரு குண்டு சேர்த்து குத்தி குத்துட்டுனா ரத்தம் ரத்தம் தானே, நான் யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
போதும், அவ்வளோதான். ஏன்னா இதுல தான் மேனிப்புலேட் ஆகிறானு கேட்கறேன் இப்போ இருக்கவங்க. ஓ, மனுஷனை கொன்னாதான் அந்த கடவுள் எனக்கு வரம் கொடுக்கும் அப்படின்னு.
கிடையாது. தவறான கருத்து. இந்த திரும்ப திரும்ப சொல்றேன், மாந்திரிகம் தவறான விஷயம் இல்லை, அற்புதமான விஷயத்த செஞ்சு கொடுக்குற விஷயம். ஆனால் தான் ஒவ்வொரு மன்னரும் தன்னுடைய குருமாரை ஒருத்தருக்கு வழிகாட்டியாக வச்சிருந்தான், ராஜகுருவா வச்சிருந்தான், நல்லது கெட்டதை பார்க்கறது வச்சிருந்தான். ஜாதகமே அப்படி பிறந்தது தானே. ஒரு நாட்டை காப்பாற்றுறதுக்காக அடுத்த வாரிசு யாரு, நல்லா இருப்பானா இல்லையான்னு பார்த்தா உருவாக்கப்பட்டதுன்னா ஜோதிடம், ஜாதகம், வானசாஸ்திரம் எல்லாமே. இது மறைக்கப்பட்ட உண்மையாகவே போயிட்டு அது ஒரு கொடுமைக்கார விஷயமாக சித்தரிச்சிட்டாங்க. இன்றளவும் உண்மையிலேயே நான் பிராமிஸாக சொல்கிறேன், நிறைய மாந்திரியர் உண்மையில ஆளு இருக்காங்க, அவங்கள வெளியே சொல்லிக்க முடியல.
அது ஓப்பனாக சொல்கிறேன், கோயில்களில் ஐயர்லாம் இருக்காங்கல்ல, அவங்க மந்திரம் சொல்கிறவங்கன்னா பெருமையாக இருக்கும். ஏய் கோயிலில் மந்திரம்லாம் சொல்லுவாருன்னு. கொஞ்சம் மாற்றி இவர் மாந்திரிகம் பண்ணுவாருன்னா பயப்படுவாங்க மக்கள். ஐயோ ஆளை கொள்ளுவானுங்க, தலைவெட்டு குரூப் அப்படின்ட்டு.
அது ஒரு உதாரணம் சொல்கிறீங்க. பல விஷயமா நீங்கள் கோயில் பூசாரியாக இருந்தாலும் நீங்கள் செத்தா போனோன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சித்தர் யாராவது ஒருத்தர் அப்படி போய் சித்தர்னா அவர் சித்தர்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கே போக மாட்டார் சித்தர். கரெக்டாக இல்லையா?
கரெக்டு.
உட்காந்தத்திலே ஞான நிலையை அடைஞ்சு அவர் போனாருன்னா என்ன சொல்லுவோம்? மோட்சம் அடைஞ்சிட்டாரு, சித்தி அடைஞ்சிட்டாருன்னு சொல்லுவோம். நான் கோயிலில் 100 வருஷம் நான் பூசாரியாக இருந்து பூஜை பண்ணாலும் நான் போய் சேர்ந்துட்டேன்னா அவர் டெத் ஆகிட்டாருப்பா அப்படி தான் சொல்லுவோம். இதுக்கு அது வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு?
அப்புறம் இந்த சுடுகாடு இடுகாடு, இப்போ நீங்கள் சுடுகாட்டை பற்றி சில விஷயங்கள் சொன்னீங்க. பார்க்குற மக்களுக்கு புதைக்கிறாங்க தகனம் பண்ணுறாங்க ஒரே பேர் தானேப்பா அப்படின்னு நினச்சிப்பாங்க. வித்தியாசத்தை சொல்ல முடியுமா தெளிவா?
ஐயா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது, இருந்தாலும் சொல்கிறேன் நீ கேட்டதுனால. எந்த மனிதனாக இருந்த இறப்பு எல்லாருக்கும் வரதானே, ரெண்டு விஷயம் இறப்பு வரதான் செய்யும். ஹரிச்சந்திர பாட்டை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. சுடுகாட்டுக்கு அவர் தான் முக்கியமான ஒரு விஷயம். அவருடைய வரலாறு மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாறுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த பணத்தையும் நம்ம செத்துட்டு நம்ம போனோம் தான் சொல்லுவோம், கொண்டு போவாங்க. இடுகாட்டில் நிற்க வச்சு ஹரிச்சந்திரனுடைய பாட்டை பாடுவாங்க. அற்புதமான பாடல் வரிகள் அது. ஒவ்வொரு தமிழர் கலாச்சாரம்லாம் சாதாரண கலாச்சாரம்லாம் கிடையாது. வரிக்கு வரி நம்மளை அப்படியே மனசை உருக்கும். அது என்ன அர்த்தம்னா, இவன் நல்லவனோ கெட்டவனோ, எதை பண்ணியிருந்தானோ தெரியல, அதை பண்ணியிருந்தாப்பா, இந்த தப்பு பண்ணியிருப்பான், நல்லது பண்ணியிருப்பான், எல்லாத்தையும் மறந்துரு. செத்து போய் வந்துட்டான். அந்த ஆன்மாவை புனிதமாக்கு. எல்லா தவறையும் சொல்லுவாங்க. நீங்கள் செஞ்சாலும் செய்யணும்னாலும் ஒரு லிஸ்ட்டு போட்டு சொல்லுவார் ஹரிச்சந்திர மகாராஜா பாட்டில். எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டான், இந்த இடத்துக்கு வந்துட்டான், எல்லைக்கு வந்துட்டான். அந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்த அவன் நல்லபடியாக அனுப்பு. அதுதான் ஹரிச்சந்திர பாட்டுன்னு அர்த்தம். 3 முறை சுற்றி இடுகாட்டில், அதுக்கப்புறம் அந்த அந்த பாடியை மட்டும்தான் சுடுகாட்டில் புதைப்பாங்க. அப்போ அந்த ஆன்மா இறக்கி வரக்கூடிய இடம் எதுடான்னா இடுகாட்டில் தான் அந்த ஆன்மா இருக்கும். அங்கேயே முடிஞ்சிடும். ஆன்மா இங்கே தான் இருக்கும், சுடுகாட்டில் ஆன்மா இருக்காது. சுடுகாட்டில் உடம்பு மட்டும் எரியிற விஷயம் தான் சுடுகாடு. அங்கேக்கும் ஆன்மாக்கும் சம்பந்தமே இல்லை. அங்கே காவலாக யார் இருக்காங்க?
ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரக்கார ஒன்று, காளியும் சிவபெருமானும் இருக்காங்க.
இப்போ நீங்கள் இறக்கி விடுற விஷயம்னு சொன்னீங்களே, சுடுகாடு கேம்பஸ்க்கு வெளியவே
ஆமாம், இடுகாடு வெளியவே இருக்கும் எல்லாமே. சுடுகாடுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லையா? ஒரு 200 மீட்டர் 300 மீட்டருக்கு முன்னாடி எந்த சுடுகாடாக இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலும் போனுங்க, இடுகாடுன்னு ஒரு கல் நட்டு வச்சிருப்பாங்க. அந்த கல்லை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அங்கே தான் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அமானுஷ தொந்தரவு இருக்குதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, உண்மையிலேயே அந்த அமானுஷ தொந்தரவு எங்கே தெரியுமா இருக்கும்? அந்த இடுகாட்டில் தான் இருக்கும், சுடுகாட்டில் இருக்காது.
ஆன்மாக்களை இடும் காடு, அவ்வளோதான்.
அதேதான் விஷயம், இவ்வளோதான் விஷயம்.
ஓகே ஐயா, தெளிவாக புரியுது.
உள்ளே போனால் இருக்காது ஆன்மா.
ஓகே
நல்ல ஆன்மாக்கள் மட்டும் தான் இருக்கும். எங்க சுடுகாட்டு போனீங்கன்னா யார் இருப்பாங்கன்னா இந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்தி அனுப்புவாங்க. அந்த ஆன்மாக்கு அதுக்கப்புறம் நல்லது கெட்டது தெரியாது. பரிசுத்தமாக்கி அனுப்பக்கூடிய விஷயம்தான் இந்த அரிசியினுடைய பாடலுடைய நோக்கம்.
ஓகே, எனக்கு ரொம்ப நாளாக இருக்க டவுட் ஒன்று, ஹிந்து மார்க்கம் சார்ந்து எவ்வளவோ கடவுள்கள் இருக்காங்க, தாந்திரிக் சார்ந்து அவ்வளோ கடவுள்கள் இருக்காங்க, இங்கே பஞ்சமே இல்லை.
ஆமாம்
ஆனால் ஹரிச்சந்திரனை நம்ம கடவுள் ரேஞ்சுக்கு பார்க்க முடியாது. Because அவர் கடவுளாக இல்லை, அதுக்கப்புறம் மாறின டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான்.
ஆமாம் ஆமாம்.
எதுக்காக சுடுகாட்டுக்கு அவர் தேவை? ஏன்னா பொய்யே பேச மாட்டேன் நான் கேள்விப்பட்டிருக்கோம். சுடுகாட்டுக்கு வர மனுஷன்
இல்லை, அது புராண கதை இருக்குது. அவங்க மனைவி வராங்க, அந்த அவங்க இவர் தான் கணவன் தெரியும், அவங்க மனைவி வந்து நிற்குது, தாலி அறுத்து கொடுன்னு சொல்கிற கான்செப்ட் எல்லாம் எல்லா புராண கதைக்குள்ளேயுமே ஒரு தத்துவம் உண்டு. ஹரிச்சந்திரன் பொய்யே பேச முடியாத இருந்தாலும் விதிக்கு உட்பட்டு வந்தான்றது நிரூபிக்கிற விஷயம் தான் இது. ஒன்றும் இல்லை, இப்போ ராமர் காட்டுக்கு போனார், தெய்வ அம்சம் புரிந்தவரா இல்லையா அவரு?
கண்டிப்பா,
அப்புறம் ஏன் அவர் 14 வருஷம் வனவாசம் போறாரு?
ஏன்னா அவர் வந்து விஷ்ணு அவதாரமா வந்தார், ஒரு அவதார நோக்கம் இருந்துச்சு.
இப்போ இப்படிதான் ஒவ்வொருத்தர் ஒரு அவதாரிங்க.
ஆனா ஹரிச்சந்திரனுக்கு நோக்கமே இல்லையேன்னு கேட்கறேன்.
இல்லை, நோக்கம்னு கிடையாது. நீங்க அவர் கதையை படிச்சு பாருங்க, அற்புதமான கதை. ஒரு மகாராஜா இருந்து வந்தவர்.
ம் ம்
இப்போ சிவபெருமானை போய் காசுல பற்றி பிச்சை எடுத்தாருன்னு சொல்றோம். சிவன் ஏன் பிச்சை எடுக்கணும்?
அது அந்த அவதார நோக்கமா என்ன?
இது ஒரு நோக்கம்.
ஓகே,
இதில் இன்னொரு அது நீ கேட்டிங்கன்னா இன்னும் நம்ம எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நானும் இது பதிவில் சொல்லியிருக்கேன். நம்ம இங்கே வந்து அச்சய தேதியை கொண்டாடுறோம்ல.
ஆமாம்,
நான் நிறைய பேர் சொல்லுவேன், ஐயோ அச்சய தேதி முதல்ல புரிஞ்சுக்கோ.
எஸ், அதுதான் சொல்ல.
அங்கே காசியில் போய் சிவபெருமான அன்னபூர்ணிட்டு பிச்சை எத்தனாலியா
ஆனால் இங்கே தங்கம் வாங்கினா சேரணும்,
நீங்கள் தங்கம் வேணா செய்யணுன்றீங்க. போன வருஷம் வாங்கலாம், எத்தனை பேரையா மேலே வந்துட்டான்.
தங்கம் வாங்கினா செலவு தான் ஆகுது, சேர மாட்டுது.
ஏன் புரிஞ்சுக்கிறீங்க? ஐயோ அது வந்து சிவபெருமான பிச்சை எடுக்காருன்னா தத்துவம். அது கடைசி நிலை. ஒரு மனிதனுக்கு எக்ஸ்ட்ரீமாக ஒரு நிலை யாருக்கு எப்படி வரும்? கையேந்தி நிற்கிறது தான் பிச்சான் தேதியே தான் இறைவனுடைய உச்சம்.
ஆனால் இது ஒரு விளக்கத்தை கேட்டுறேன்.
ம்
இப்போ கையேந்திர நிலை சொன்னீங்களே, நான் பார்த்துருக்கேன் பெரிய பெரிய பிக் ஷாட்ஸு உங்களுக்கே நினைவுக்கு வந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை.
நான் சொல்லும்போது திருச்செந்தூர் கோயிலில் 3 நாள் 4 நாள் பிச்சை எடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
பெரிய பெரிய பிக் ஷாட்ஸு. அந்த ஆடிக்காரங்க வரும், நிறுத்திட்டு கோட்டெல்லாம் கழட்டிட்டு இப்போ அந்த இடத்துல ஆக்சுவலாக இது போல் நீங்கள் இரவல் வாங்குறது உங்கள் கர்மா கழிக்குமா என்ன?
இப்போ நிறைய தடை பண்ணிட்டாங்க ஐயா. இப்போ அதை யாரும் நிற்க வைக்கிறது இல்லை. நிச்சயமாக கர்மா கழிக்கிறது கான்செப்ட் இல்லையா அது. ஒரு மனிதனுடைய அகம்பா வந்து எல்லாமே மாயை விலகிறது விலகிற ஒரு விஷயம்தான் அந்த விஷயம். நிர்கதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கடைசி நிலை. எல்லாத்தையும் திறந்துட்டேன், இறைவா என்கிட்ட இல்லை. இப்போ அதை நம்ம வாழ்வியல் ரீதியாக பண்ணுறோம், ஆனால் அதை அனுபவத்தை பண்ணுறோம். கொடிமரத்தில் போனால் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்றோம், கும்பிட்றோமா இல்லையா?
கண்டிப்பாக
சரணாகதி தத்துவம் அதுதான். என்கிட்ட எதுவுமே இல்லை ஐயா, எல்லாத்தையும் இழந்துட்டேன். சொன்னார்ல, இன்று போய் நாளை வார்னு போரில், அந்த மாதிரி பிச்சை எடுக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நான் அந்த பிச்சைக்காரன் படத்தை இது வரைக்கும் நான் வந்து ஒரு 30-40 முறை பார்த்துருப்பேன். கண்ணில் தண்ணி வரக்கூடிய ஒரு கான்செப்ட் அந்த படம். படம் கிடையாது, அதெல்லாம் பாடம், அதெல்லாம் வாழ்வியல் பாடம்.
பாடம்.
அப்போது நீங்கள் அந்த நிலைக்கு இறைவன் ஒரு தள்ளலை, அந்த நிலைக்கு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாத்தையுமே ஈஸியாக உங்களுக்கு அக்சஸ் ஆகிடுங்க.
ஈகோவே நசுக்கிற விஷயமா மாறிடுமே.
முடிஞ்சு போச்சு. அது வந்து உங்கள் அகத்தை எல்லாமே அழிக்கக்கூடிய விஷயம் அது. நம்ம கூட உண்மையில பர்சனலாக இருக்காத பரிகாரம் சொல்லும்போது ரொம்ப பிரச்சனை முடியலன்னு சொல்லும்போது இதான் சொல்லுவோம். சரி விட்டுரு, எங்க கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டு எடு,
விட்டுற அவ்வளோதான். ஓ, ஏ பரிகாரம்னு சொன்னீங்களே, அதில் ஒரு ஒரு கேள்வி கேட்டுறேன் ஐயா. இப்போது பரிகாரம் பண்ணுற அப்படின்னாலே ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்தன்னு அர்த்தம். என்னோட சரியாக இருக்கும் பட்சத்தில் அதுதான்.
பரவாயில்ல நீ கேளுங்க.
பணம் வர்றதுக்கு நிறைய பேர் பரிகாரம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியாமல் பணத்தை தடுத்து நிறுத்துறாங்களா?
இங்கே நான் வெளிப்படையாக சொல்லக்கூடிய விஷயம், பரிகாரம் எந்த பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வாக மாறாது. கர்மா யாரையும் விடாது, எந்த சூழ்நிலையும் விடாது. ஆனாலப்பட்ட அனைத்து வேதங்களையும் கற்று அறிஞ்ச ஒரு பெரிய நபர்களுக்கே நாட்டு நிலைமை என்னாச்சுன்னு தெரியல.
ம் ம் ம்
அவருடைய இறப்பு கடைசியில் எப்படி இருந்தது? எல்லாம் அறிந்த வேதம், எல்லா தலைமை படத்தில் இருந்தார். விதி வலியது, யாராக இருந்தாலும் அவ்வளோதான். இப்போ லேட்டஸ்ட்டாக டாட்டா ரத்தன் டாட்டா செத்தார். அவருடைய பாடி என்னாச்சு? அவன் குல வழக்கு என்ன?
எஸ்,
யார் கொடுப்பாங்க?
பறவைக்கு.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் விதி வலியது.
ஆனால் இந்த முறை அவருக்கு பண்ண முடியாமல் போச்சு அந்த ரிச்சுவல் ஃபுல்லாக.
வச்சா நான் இப்போ பரிகாரத்தை என்ன பரிகாரம் ஒரு கொடை மாதிரி.
இப்போ மழை பெய்யுது.
ஐயா நான் ஓப்பனாக கேட்குற, ஓப்பனாக சொல்லுங்க. ஏன்னா பரிகாரத்தை வச்சு பெரிய மார்க்கெட்டே இருக்கீங்க.
இதெல்லாம் விஷயம். அது காலகாலத்துக்கு இருக்கேன், என்னைக்குன்னு இல்லையா?
அவங்க ஒரு 500 ரூபா கன்சல்டேஷன் ஃபீஸ்னு வாங்கிட்டாங்கன்னா 5000 ரூபா பரிகாரத்தை செலவு பண்ணுறாங்க.
இல்லையா, நான் உண்மையை சொல்கிறேன். குரு தட்சணைன்றது ஒவ்வொரு மனிதனுக்கும் வேணும், பொருளாதாரம் சார்ந்து ஒவ்வொருத்தருக்கும் வேணும். ஆனால் அது உண்மை, ஆனால் உண்மையாக இருக்கணும்.
ஓவரா போதும்னு கேட்குறேன்.
இப்போ நான் ஒன்று பரிகாரம் சொல்கிறேன். ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களுக்கு குறிப்பிட்ட பொருள் வாங்குறதுக்கு கண்டிப்பாக செலவு பண்ணி தான் தீரணும்.
இல்லை இல்லை, இன்னும் டைரெக்டாக கொஸ்டின் ஆன்சர் கேட்குறேன் ஐயா.
வாங்க சொல்லுங்கள்.
பரிகாரம் தேவையா தேவையில்லையா?
கண்டிப்பாக தேவை.
நான் பண்ண பிரச்சனை சால்வ் ஆகுமா இல்லை?
பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு இல்லை, பிரச்சனையை குறைக்கிறதுக்கு தான் இங்கே பரிகாரமே. ரெண்டுத்துக்கும் புரிஞ்சுக்கணும்.
அதாவது ஓகே,
திரும்பவும் சொல்கிறேன், பரிகாரம் என்பது மழைக்கு கொடை போலதான். இங்கிருந்து அங்கே கடக்கிறதுக்கு மட்டும்தான் உதவுமே தவிர்த்து உங்க கர்மாவை முழுசா யாராலையுமே எந்த சூழ்நிலையும் எதுவும் செய்ய முடியாது.
எஸ். அதாவது ஒரு வெட்டுப்பட்டு கை துண்டாகிறதுக்கு பதிலாக ஒரு கீறல் விழும். ஆனால் உனக்கு அடி கன்ஃபார்ம், லைட்டாக விழும், அவ்வளோதான்.
நீங்கள் செய்த புண்ணியங்களும் உங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமும் நாங்கள் ஜாதக ரீதியாக சொல்லணும். 1 5 9 ஒருத்தன் நல்லா இருந்துச்சுன்னா அவன் ஜாதகமாக பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. 1ன்றது அவன், 5ன்றது அவங்க அதை முன்னோர்கள், முன்னோர்களுக்கு முன்னோர்கள் பாக்கியஸ்தானம், அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம், தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியம் எல்லாம் அவனுக்கு நல்லா இருந்துச்சுன்னா குத்துட்டு போயிட்டான்னா அவன் இந்த பிரபஞ்சத்தை சூப்பராக வாழ்வான். அது உதாரணம் வாழ்வியல் ரீதியாக நம்ம ப்ராக்டிக்கலாக பேசினா, ஊரில் எல்லா அயோக்கியத்தனமும் அட்டுழித்தனமும் ஒருத்தன் சூப்பராக இருப்பான். மக்கள்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எல்லா பண்ணுறான் தப்பு பண்ணுறான்பா, நல்லா இருக்கிறான். ஒருத்தன் பாபா படத்தில் சொல்லுவார்ல, நானும் 3 வேளை குளிக்கிறேன், 3 வேளை போன்றேன் அப்படின்னு தான் இருக்குங்க.
காளிகாமல் எதுவும் பண்ண மாட்டேன்.
அதுதான் நான் சொல்ல வரேன். அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சுட்டு போய்க்கிறான்.
ஆனால் தப்பாக கன்செப்ஷன் ஆகிடாது. எப்படின்னா, இப்போ ஒருத்தர் பிச்சைக்காரனா இருக்கார் அப்படின்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? அப்போனா அவங்க அப்பா தாத்தா எல்லாம் பாவம் பண்ணியிருக்காங்கன்னு எடுத்துக்க முடியாதுல்ல.
அப்படி கிடையாது. நீங்கள் இந்த பிறப்பே இல்லையே, இந்த பிறப்பே தொடர்ச்சி தான்.
இப்போ ஒரு அம்பானியா இருக்காருன்னா,
நான் இப்போ பிறந்துக்கன்னா என் வயசு இந்த வயசு நினைக்கிறீங்களா? அது கிடையாது. உண்மையான விஷயம். இந்த வயசு எனக்கு வயசு இவ்வளோதான், ஒரு தொடர்ச்சி தான், முற்பினுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. அந்த கர்மான்றது அவ்வளோ பெரிய விஷயம். நான் இப்போ சொல்கிற கேளுங்க, அது பெரிய டாபிக் கர்மா. நீங்கள் அதை அனுபவத்தில் மட்டும்தான் உணர முடியும். தனிப்பட்ட ஒவ்வொருத்தரும் தான் உணர முடியும். நான் சொல்லி நீங்கள் சொல்லி உணர முடியாது. மாதா செய்தது மக்களுக்குன்னு சொன்னான். மாதான்னா யாரு? அப்பா அம்மா. அவங்க செய்து எங்க மக்களுக்குன்னு சொன்னான். எந்த மக்களுக்கு? குழந்தைகளுக்கு. நீங்கள் செய்யக்கூடிய செயல் செய்வினேன்னு சொல்கிறோம்ல, ஒன்று நம்ம மக்கள் செய்வினா செய்வினன்றான். அது இல்லையா செய்வினை? நீ செய்த செயலுடைய வினையை நீ தான் அனுபவிக்கிறதா தத்துவம்.
ஓ அதை கர்மான்றதை அப்படி மாத்திட்டாங்களா?
அப்படித்தான் உண்மையான விஷயம். நீ செஞ்ச நீ தான் அனுபவிச்சாகணும், கரெக்டா இல்லையா? ஆனால் தவற உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பை எப்படி தண்ணியில் வந்தால் 3 முறை தப்பிக்கிறது இயற்கை கொடுக்குதோ, இறைவனும் என்ன பண்ணுவான், நம்ம புள்ள ஏதோ பண்ணிட்டான், மனுஷனாக பிறந்துட்டான், ரத்தம் சதையாக பிறந்துட்டா அவன் எல்லா விதிக்குள்ளே உட்படுதா வரணும். தெய்வங்களே இங்கே அவதார வடிவமாக வந்தாலும் அவன் இந்த ஜென்மத்துக்குள்ளே அனுபவிச்சு தான் தீரணும். இருந்தாலும் புள்ள தப்பு பண்ணிட்டா நம்ம கேட்கும்போது நம்மளை கன்வே பண்ணுறதுக்கு ஒரு நபர் தான் குலதெய்வம். திரும்ப நாங்கள் பாயிண்ட்டுக்கு வரேன். நீங்கள் கேட்குற கோரிக்கையை ரிசீவ் பண்ணி ஒரு ஃபைல் எடுத்துன்னு போய் ஹெட் ஆஃபீஸில் எம்டி கிட்டே சேர்க்கணும். யார் எடுத்துன்னு போய் சேர்ப்பா?
அவர் தான் சேர்க்கணும். அவர் இல்லைன்னா வேலை நடக்காது நம்மளுக்கு.
குலதெய்வம் இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஃபைல் ப்ராசஸ் கரெக்டாக போய் சேரும். குலதெய்வம் இல்லைன்னா நீங்கள் என்னதான் அவர் கும்பிட்டாலும் அங்கே போய் ரிசீவ் ஆகாது. கனெக்டிங் பாயிண்ட் யாருறான்னா உங்களுக்கும் தெய்வத்துக்கும் எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அது சைவமாக இருங்க, வைணவராக இருங்க, இப்ப எந்த விஷயம் இருக்கட்டும், கனெக்டிவிட்டிக்கு ஒரு பாயிண்ட் வேணும்ல. அதான் நம்ம முன்னோர்கள் குலதெய்வம். குலதெய்வம் இல்லாமல் இங்கு எதுவுமே கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, நடக்கவே நடக்காது. நீங்கள் பரிகாரம் பண்ணுறதா இருந்தாலும் குலதெய்வத்தோட அனுமதி கேட்டு, ஐயா அந்த மாதிரி பரிகாரம் பண்ண போகிறேன், பழனிக்கு போக போகிறேன், திருத்தணி போக போகிறேன், அங்கே போக போகிறேன், கொஞ்சம் கூட வந்து காப்பாத்துன்னு சொன்னாதான் வழி கொடுப்பாரு. அந்த காலத்துல இருந்தது, இந்த காலத்துல இல்லை. முன்னெல்லாம் யாத்திரை போகும்போது குலதெய்வத்தை ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வச்சுட்டு போவாங்க. அற்புதமாக போயிட்டு அற்புதமாக வருவாங்க. இன்னைக்கு உடனே நம்ம பழனி போனோமா, உடனே ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணி சொல்லிட்டு குலதெய்வத்தை மறந்துட்டு போகிறோம். ஆக்சிடென்ட் ஆகுது, பிரச்சனையாகுது, கோயிலுக்கு போனால் சண்டே ஆகுது, திரும்ப வர முடியல, இவ்வளோ இடர்பாடுகள், வாழ்வியல் ரீதியாக நிறைய தொந்தரவுகள். திரும்பவும் மக்களை சொல்கிறது தான், பழமையை மாற்றாதீங்க. ஒரு சில விஷயங்களை டெக்னாலஜி வளர்ந்தப்ப தான் நம்ம பேசுகிறோம், நல்ல விஷயம்தான். அதுக்காக உன்னை தூக்கி விட்ட ஆள், உனக்காகவே காத்துனுக்கிற ஆள், உனக்கு செய்யறதுக்கு மட்டுமே இருக்காரு. அவர் வேலையே, அவர் பேர் என்ன, குலதெய்வம். உன்னுடைய கலத்துக்காக தான் அவர் வேலையே. நீ அவரே கண்டுக்கலன்னா அப்புறம் எப்படி இறைவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாரு?
ஐயா எல்லாத்துக்கும் பதில் சொல்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
நன்றியா, வணக்கம், வணக்கம்.